இரண்டாம் வாசக முன்னுரை. கடவுள் வடிவில் உயர்நிலையில் இருந்தவர் இயேசு. அவர் தம்மை சிலுவை சாகும் மட்டும் தாழ்த்தி கீழ்ப்படிந்தால் கடவுள் அவரை மிகவே உயர்த்தி மேன்மையுற செய்தார். கீழ்ப்படிவோருக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக வழங்கப்படும் இரண்டாம் வாசகத்திற்கு செவிசாய்ப்போம்.
திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்த வாசகம், அதிகாரம் 2, 6 முதல் 11 முடிய இறை வார்த்தைகள். சகோதர சகோதரிகளே, கடவுள் வடிவில் விளங்கிய இயேசு கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து தம்மையே தாழ்த்தி கொண்டார். எனவே கடவுளும் அவரை மிகவே உயர்த்தி எப்பெயருக்கும் மேலான பெயரை அவருக்கு அருளினார். ஆகவே இயேசுவின் பெயருக்கு விண்ணவர், மன்னவர், கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர். தந்தையாம் கடவுளின் மாட்சிக்காக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என எல்லா நாவுமே அறிக்கையிடும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
நன்றி.
Alleluia, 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 Alleluia. கிறிஸ்துவே, உம்மை ஆராதித்து வாழ்த்துகின்றோம். ஏனெனில் உம் சிலுவையாலே உலகை மீட்டீரே. அல்லேலூயா.